கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் பசும்பொன் பாண்டியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
edappadi palaniswami உடைய மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ன்ற அந்த பேரணியில வந்து பல்வேறு இடங்களுக்கு வந்து சுற்றுப்பயணம் போய்க்கிருக்காங்க. அதனுடைய தொடர்ச்சியா வந்து அதாவது வட மாவட்டங்களை போகும்போது 10.5% இடஒதுக்கீடு கோரிக்கை வந்து மீண்டும் எழுத தொடங்கி இருக்கிறது. பல்வேறு தொண்டர்கள் வந்து edappadi palaniswami கோரிக்கையா வச்சிருந்தாங்க. இதற்கு edappadi palaniswami அவர்களும் தர்ற மாதிரியான ஒரு கருத்தை வச்சிருக்காங்க. மீண்டும் இந்த 10.5 இடஒதுக்கீடு வந்து சர்ச்சையாக தான் நம்ம புதுசா பார்க்கலாம்.
தென் மாவட்டத்தில் சில பேர் முக்குலத்தோர் அமைப்புகள் edappadi யை நாங்கள் முதலமைச்சராக்காம தூங்க மாட்டோம்னு அலைகிறாங்க. அலைங்கடா போய் இப்போ அலைங்கன்றேன், தூங்காம அவனை முதலமைச்சர் ஆக்கிறேங்க edappadi யை. நான் 10.5% இடஒதுக்கீடு விஷயத்தில் அப்ப இருந்து இப்போ வரைக்கும் என்னுடைய கருத்து, vanniyar அந்நியர் அல்ல, அவனு நம்மளும் ஒரே ரத்தம், பாட்டாளிகள், உழைப்பாளி, நம்ம திராவிட தமிழர்கள், பூர்வக்குடி மக்கள், போர் வீரர்கள் அனைவருமே, பார்ப்பான தவிர தமிழ்நாட்டில் வாழக்கூடிய அனைவரும் போர்க்குடி சமூகம், வீரக்குடி சமூகம், வேளாண் சமூகம், பாட்டாளி சமூகம், உழைப்பாளி சமூகம், திராவிட தமிழ் சமூகம். நமக்கு சாதி வாரியாக கணக்கெடுக்கப்பட்டு அந்த கணக்கெடுக்கப்பட்டதுக்கு பின்பாக எந்த சமூகம் மிக பின்தங்கி இருக்கிறானோ, கல்வி, பொருளாதார, வேலைவாய்ப்பில் பின்தங்கி இருக்கிறானோ, அது வன்னியரா இருந்தா 10 புள்ளி சேர்த்து கூட கொடு, ஆட்சேபனே இல்லை. நம்ம சகோதரன், நம்ம ரத்தம். யார் பின்தங்கி இருக்கான்னு புள்ளி உரத்துடன் கொடு, புள்ளி உரம் இல்லாம கொடுக்காதுன்னா நம்முடைய கருத்து. புள்ளி உரம் பார்க்காம முக்குலத்தோர் குடுன்னு சொல்றோமா? இல்ல, புள்ளி உரங்களை எடுத்து சாதிவாரி கணக்கெடுப்புக்கு முன்னாடி கொடுன்னு சொல்றோம். ராம்தாஸ் அவர்களை போராட்டம், ஆனா அந்த இடஒதுக்கீடு கிடைத்ததே ராம்தாஸ் தான், அதோட மாற்றம் இல்லை. 89ல அவர் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி தான் இந்த 68 சாதியினருக்கு இடஒதுக்கீடு மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் 50% எடுத்து இந்த 20% கொடுக்கப்பட்டது, மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு வந்தது வாய்ப்புகள். ஆனால் இப்பொழுது வன்னியர்களுக்கு கொடுக்க கூடாது நம்முடைய கருத்து அல்ல. அவங்களே ஏமாத்துற, முக்குலத்தோர் ஏமாத்துற. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலின் போது அவரை போராட்டம் பண்ற மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியை போராட்டம் பண்ண வச்சுட்டு தேர்தல் ஆணையம் 5 மணிக்கு தேர்தலை அறிவிற்கு முன்பாக edappadi க்கு தெரியும் நீதிமன்றத்துக்கு போனா நிக்காது, அதனால 10.5% நீங்க கொடுத்தீங்க. அந்த மக்கள் விவரமா இருக்காங்க, படிச்சுட்டாங்க, முன்னாடி மாதிரி இல்லை. edappadi ஏமாத்துறான்னு தெரிஞ்சதுனாலதான் வன்னிய பகுதியில் பெரிய அளவுல வாக்கு edappadi க்கு போன 2021 கிடைக்கல. தெற்கையும் தேஞ்சு போச்சு. தெற்கை தேஞ்சிச்சுக்கு பல காரணம் இருக்கு, தேஞ்சு போச்சு. இப்ப நேற்றைக்கு பயணம் போயிருக்கிறார். தெற்கு சீமையுடைய முக்குளத்து சிங்கங்கள், அதிமுக edappadi பிள்ளைக்கு முக்குளத்து சிங்கங்களா சில ஃபார்வர்ட் பிளாக் அமைப்பு நாங்கள் தூக்கி பிடிக்க போறோம் edappadi என்றவங்களும் மக்களுக்கு பதில் சொல்லுங்க. நேற்றைக்கு ஒரு பிரச்சாரத்துல வடபகுதியில பேசும்போது edappadi சொல்றாரு, 10.5% நான் தானே கொண்டு வந்தேன், மீண்டும் முதலமைச்சரானா கொண்டு வருவேன்றார். இதுக்கு என்ன பதில்? தெற்கு சீமையில் கூடிய மாவீரர்களே, ஆர் உதயகுமார், ராஜன் செல்லப்பா, செல்லூர் ராஜு, என்ன பதில் சொல்ல போறீங்க மக்களுக்கு? edappadi யுடைய முடிவு என்ன? ஒட்டு மொத்தமா முக்குலத்தோர் சமூகத்தை கப்பல் ஏற்றி கொண்டு போய் நடுவு கப்பலுக்குள்ள விட்டுறணும். உனக்கு முக்குலத்தோரே பிடிக்கல, சாதி ரீதியான அரசியல் அதிமுக பண்ண ஆரம்பிச்சுட்டாரு. அதனாலதான் என்ன ஆனாலும் பரவாயில்ல, அதிமுகவே அழிஞ்சாலும் பரவாயில்ல, அமித்ஷா காலில் விழுவேன், அமித்ஷா மகன் காலில் கூட விழுவேன், சசிகலா காலில் ஊர்ந்து தவழ்ந்து விழுந்ததெல்லாம் மறந்துட்டு அவங்கள கட்சிக்குள்ள சேர்க்கக்கூடாது. டிடிவி காலிலே ரெண்டு காலிலே விழுந்து கிடந்த, எதிரின்னு சொல்ற வரைக்கும் விழுந்து கிடந்த, மயங்கி கிடந்த, இப்ப அவர் உனக்கு எதிரி. ஓபிஎஸ் 4 வருஷமா அவர் தயவால ஆட்சி அமைச்ச முதலமைச்சரா இருந்த, அவங்க 3 வரையும் சேர்க்க மாட்டேன். அப்ப நோக்கம் என்ன? நோக்கம் தவறான நோக்கமா இருக்குல்ல. இந்த இப்ப பேசிட்டு உன் மனசுக்குள்ள இதயத்துல என்ன இருக்கு? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி நான் 10.5% கொண்டு சொல்லலாம்ல. ஆட்சிக்கு வந்தாலும் திரும்ப முக்குலத்தோர் மக்களே பழி வாங்கினான். இப்ப முக்குலத்தோருக்கு அடையாளமா இருக்கக்கூடிய அதிமுக இருந்த சசிகலாவை அழிச்சிட்டு நினைக்கிறீங்க, டிடி வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. அமித்ஷா காலில் விழுவேன், மோடி காலில் விழுவேன், நயினார் நாகேந்திரன் காலில் கூட விடுவோம். ஆனா தெற்கு சீமையில இந்த முக்குலத்தோர் மக்களை கல்வி ரீதியாக வேலை வாய்ப்பு எதுலையும் வரக்கூடாது, அவங்கள அழிக்கணும். இதான ஒரு திட்டம். அது மனசுல இருக்கிறத நேற்று பிரச்சார பயணத்துல சொல்லிட்டாரு. ஏற்கனவே என்ன சொல்றாரு? கோயில் வருமானத்தில் கூடிய சொத்துக்களை கல்வி கட்டடம் கட்டக்கூடாது, கல்விக்கு செலவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி மாணவர்கள் நாடு பூரா கொந்தளிச்சிட்டாங்க. சென்னை மாநில கல்லூரி மாணவர், கபாலீஸ்வரர் கோயில் மாணவர், பழனியாண்டவர் கோயில் மாணவர்கள், நேற்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக மாணவரின் நாடே கொதிச்சு போயிருக்கு. ஒரு படிக்கிறவனுக்கு ஓட்டு போட மாட்டேன். அதிமுக உன் காலத்துல முடிவுரையில நினைப்பா, இல்ல இறுதியாக அதிமுகவில் பயணம் பண்ற எண்ணத்தோடு போறாரா? ஓ வாழ்க்கையை அழிச்சு அதிமுகவை அழிச்சு நினைக்கிறீங்களா? என்ன திட்டம்
கப்பல்ல முக்குலத்தோரை கொண்டு போன மாதிரி அதிமுக கொண்டு போய் கவுக்கன்னு நினைச்சிட்டாரு.
கொண்டு போற நினைக்கிறீங்க? அழிக்க முக்குலத்தோரை அழிக்க முடியாது, அதிமுக அழிக்க முடியாது edappadi னால. அது ஒரு ஜீவசக்தி உள்ள இயக்கம் அதிமுக.
தொண்டர்களுக்காக எம்ஜிஆர் உருவாக்கப்பட்ட இயக்கம், தொண்டர்களின் பேர் இயக்கம். அவன் ஊற்றுக்கண்ணு மாதிரி எந்திரிச்சுக்கிட்டே தான் இருப்பான் அதிமுக காரன். ஆனா தலைமை தான் யாருன்ற அவன் முடிவு பண்ண முடியாம அலைஞ்சுக்கிட்டு இருக்கான். அதுக்கு காரணம், இதுவரைக்கும் அதிமுக சாதி ரீதியான அமைப்பா இல்லை. இப்ப சாதி ரீதியா அவர் செயல்படுறான்றதுக்கு பல்வேறு காரணங்களை சொல்லிட்டோம். அதனால தெற்க நாடாளுமன்றத்துல கன்னியாகுமரியில 5வது இடம், வரலாறுல அதிமுக தொடங்கப்பட்ட 72ல இருந்து கன்னியாகுமரியில 5வது இடம். இதை விட கேவலம் பொதுச்செயலாளர் பதவி ராஜினாமா பண்ணிருக்கோம் வேணாமா? திருநெல்வேலியில 4வது இடம், தூத்துக்குடியில காணவில்லை அதிமுகவே. ராமநாதபுரத்துல 90,000 ஓட்டு. 6 சட்டமன்றத்தில் அதிமுகவுக்கு ஒரு சட்டமன்றத்துக்கு 20,000 ஓட்டு விழுக வேணாமா? தேனியில இல்ல. அப்ப என்ன தப்பா சரியா edappadi இவரு ஓ பன்னீர்செல்வா திடீர்னு போய் நின்று 3 லட்சம் ஓட்டு வாங்குறாருல பலா பணத்துல புது சின்னத்துல. அப்ப ஆளுமை அவர்கிட்ட இருக்கா, ஓட்ட இருக்கா? ரெட்டால ஓட்ட இருக்கு, கட்சி ஓட்ட இருக்கு, பணம் ஓட்டு இருக்கு, கோடி கோடியா கொள்ளையடிச்ச பணம் இருக்கு, ரெட்டால சின்ன இருக்கு. இவ்வளவு இருந்து ஆர் உதயகுமார் மிகப்பெரிய ஆளுமை மிக்க தலைமை இருக்கான். இவ்வளவு இருந்து நீங்க ராமநாதபுரத்துல 90,000 ஓட்டு தானே வாங்குறீங்க, ஓபிஎஸ் 3 லட்சம் ஓட்டு வாங்குறாரு. அப்ப ஆளுமை எங்க இருக்கு? மக்கள் எங்க நிக்கிறா? தேனியில டெப்பு போச்சே, டிடிவி தினகரன் 3 லட்சம் ஓட்டு வாங்குறாரு, எப்படி வாங்குறாரு? ஆளுமை எங்க இருக்கு? நான் விமர்சனம் பண்ணுவேன் அவங்களையும், கருத்துக்கள் அடிப்படை விமர்சனம் பண்ணுவேன். ஆனா ஆளுமையை நம்ம பாராட்டணும்ல. இப்ப எதுக்கு 10.5% இடஒதுக்கீடு விஷயத்துல வர்றேன்? அது ஏற்கனவே தோல்வி நீதிமன்றத்தில் இருக்கு. தோல்வியான விஷயத்தை அதை சரி செய்யணும்னா, அனைத்து மக்களுக்கான தலைவனா மாறணும்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும். நடத்தி நாங்க அறிவிப்புன்னு சொல்லணும். இப்ப ஓர வஞ்சனையாக நான் வந்து 10.5% இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு உங்களுக்கு ஆட்சி முதலில் கொடுப்பேன்னு சொல்றது இங்க கொந்தளிப்பு ஏற்படுத்தாதா? தெற்க சுற்றுப்பயணம் வர வேணாமா? ராமநாதபுரம் வர வேணாமா? edappadi தேனி வர வேணாமா? சீர்மரபினர் நலச்சங்கம் சும்மா விட்டுருமா? நீ ஆதரிக்கிற ஃபார்வர்ட் பிளாக் பின்னால மக்கள் போற மாட்டான். மக்கள் வேறு. மக்கள் அமைதியா இருந்த முக்குலத்தோர் மக்கள் முன்னாடி மாதிரி ஆர்ப்பாட்டம் எழுந்து வர மாட்டான். வாக்குச்சீட்டுல குத்திடுவான், குத்து குத்து குத்தி கவுத்து விட்டுருவான். அதனால edappadi திட்டம் தெளிவா இருக்கு. இங்கே முக்குலத்தோருடைய தலைவர்களும் யாரும் எழுந்து வரக்கூடாது, முக்குலத்தோர் மக்களும் கல்வி ரீதியாக வேலைவாய்ப்பு ரீதியாக வரக்கூடாதுன்னு உறுதியா இருக்காரு. அதனால மீண்டும் 2026 தெற்கு சீமையில் மிகப்பெரிய தோல்வியை அனைத்து இடங்களிலும் இரட்டலை அதிமுக edappadi அணி தோல்வியை சந்திக்கும்.
சார், இந்த கோரிக்கையை வந்து ராமதாஸ் அவர்கள் சார்பில் வந்து கிளப்பி விட்டுருப்பாங்களா? மக்கள் தான் இந்த கோரிக்கை வச்சாங்க.
மக்கள் கோரிக்கை தவறல்ல, மக்கள்கிட்ட எடுத்து சொல்ல வேண்டிய முறை தலைவர்களுக்கு உண்டு. மக்கள் உணர்வுகளை மதிக்கணும். செய்வோம். மக்கள் தொகை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவோம். உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருந்தா 10.5% உங்களுக்கு நான் மீண்டும் வழங்குவேன் அப்படி பேசு. இந்த நிலைமையில நீ மீண்டும் அவங்களுக்கு கொடுப்பேன்னு சொன்னா அப்புறம் இங்க என்ன ஆக? தெற்கட்சி உங்களுக்கு கோவம் வரும்ல.
இல்லை, இங்க இருக்க
எந்த புள்ளி விவரம் இல்லாம எப்படி கொடுக்க முடியும்? நீதிமன்றத்தில் தடையாணை இருக்குல்ல, தெற்கட்சி மேல போயிருக்காங்களே தடை 68 சாதி அமைப்பு இதுக்கு தடை கேட்டு போய் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கும்போது தடையாணை இருக்கும்போது எப்படி முதலமைச்சராக இருந்த edappadi இது தெரியல? கூறுகட்ட edappadi palanisamy இருக்கக்கூடாது. ஒரு முதலமைச்சராக இருந்திருக்கீங்க, இது நடைமுறை சாத்தியமா? இந்த மக்களால் அதிமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுமே, அவங்க உணர்வை மதிங்க, விளக்கம் சொல்லுங்க. நீதிமன்றத்தில் தடையாணை இருக்கு, நீதிமன்ற தடையாணையை நாங்க உடைப்போம், மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவோம், அதன் அடிப்படையில் உங்களுக்கு இழந்த உரிமையை பெற்றுத்தரணும் கூட பேசுங்க. இங்க அதே மாதிரி கருத்தை சொல்லலாம்ல. அப்ப உன் மனசுல என்ன இருக்கு? புள்ளி ஒரு கணக்கு எடுக்க மாட்டேன், ஆட்சி வந்துட்டு மீண்டும் நான் வந்து கொடுத்துருவேன் அப்படின்னா ஒரு மக்களை ஓர வஞ்சனை பண்றீங்கள, ஒரு மக்களை ஒதுக்குறீங்கள, முக்குலத்தோர் மக்களை, அதான மக்கள்கிட்ட என்ன வரும்? அதனால edappadi palanisamy ஒரு சாதிய தலைவராக செயல்படலாமே தவிர அதிமுக என்கிற மிகப்பெரிய சாதி மதமற்ற அந்த இயக்கத்திற்கு தலைவராக பொதுச் செயலராக செயல்படுவதற்கு தகுதி இழந்தவர்.
நன்றி சார்.
நன்றி.